வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Krishna terrace garden. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்கலான்னா, மக்காச்சோள கருது நம்ம எப்படி பாட்டிங் பண்ணலாம், அந்த சீட்ஸ் எங்கெல்லாம் கிடைக்கும், அது எத்தனை நாளைக்குள்ளே பாட்டிங் பண்ணால் முளைப்பு திறன் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்கலாங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சீட்ஸ் எங்களுக்கு எப்படி கிடைச்சதுன்னா, எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு கோபிச்செட்டிப்பாளையம் சபரி பிரிண்டர்ஸ் அவருடைய மகனோட திருமண விழாவில் தான் இது எங்களுக்கு கிடைச்சதுங்க. ஸோ எங்கள் குழந்தைகளை இந்த வீடியோ மூலம் எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஸோ நாமளும் அவங்கள ஒரு ஆசீர்வாதம் பண்ணிடுவோம். லோகேஸ்வரன் அண்ட் அனிதாஸ்ரீ வாழ்க வளமுடன். இப்போல்லாம் இந்த திருமண விழாக்களில் செடிகள் கொடுக்குறதும் இந்த சீட்ஸ் எல்லாம் கொடுக்குறதும் பார்த்தா ரொம்ப ஒரு பாராட்டுக்குரிய ஒரு விஷயமா இருக்குதுங்க. பார்த்தோன்னா நாங்கள் அந்த வீட்டு தோட்டம் வச்சுருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் இது ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த மக்காச்சோளம் வந்துங்க நான் தேடாத இடம் கிடையாதுங்க. அத்தனை இடங்களில் அத்தனை ஆக்ரோஸில் போய் நாங்கள் கேட்டுட்டோம், சார் இந்த மக்காச்சோளம் சீட்ஸ் கிடைக்குமா கிடைக்குமான்னு சொல்லி. ஆனால் அவங்க அந்த எல்லா சீட்ஸும் கிடைக்கிது, இது மட்டும் எங்களுக்கு கிடைக்கவே இல்லைங்க. ஒரு சிலர் நினைக்கலாம் நிஜமாலுமே சோளக்கருது கூட உங்களுக்கு கிடைக்கலையா அப்படிங்கிற மாதிரி நினைக்கலாம். ஆனால் இது விதையாக கிடைக்கவே இல்லை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜு ஆக்ரோ ஃபார்ம்ஸை நாங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டோம். அவங்க சொன்னாங்க, மக்காச்சோள கருது வந்து நம்ம கருது உடச்சி நல்ல முத்தின கருதை உடச்சி 70 நாளைக்குள்ளே பாட்டிங் பண்ணிடணுங்களாம். அதுக்கப்புறம் நம்ம பாட்டிங் பண்ணோம் அப்படின்னா அது முளைப்பு திறன் இருக்காது, அதனால் நாங்கள் கடையில் வச்சு இதை விற்க முடியறதில்ல அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. நாங்கள் ஒரு 3 பேக்கெட்டு விதை பாக்கெட் வாங்கிட்டு வந்தாங்க. அதில் வந்து பார்த்தோன்னா ஒரு கலவை பாக்கெட்டாக இருந்துச்சு. அதாவது அதில் மக்காச்சோளம், கீரை, பீக்கங்காய், வெண்டைக்காய், கொத்தவரங்காய் அப்படின்னு சொல்லி ஒரு கலவையாக இருந்துச்சு. நான் எனக்கு வேணுங்கிற அந்த மக்காச்சோளத்தை மட்டும் பறிக்க எடுத்துகிட்டு சரி இது தேவையான போது பாட்டிங் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேங்க. 2 பாக்கெட்லேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-15 சீட்ஸ் பக்கமாக எங்களுக்கு கிடச்சிதுங்க. இந்த வந்து நான் எதில் பாட்டிங் பண்ணேன் அப்படின்னா, நாங்களே ஃப்ளெக்ஸ் பேனரில் க்ரோ பேக் ரெடி பண்ணியிருந்தேங்க. ஸோ அது கொஞ்சம் நல்ல பெரிய சைஸில் இருந்துச்சு. அந்த க்ரோ பேக்கில் தான் இதை வந்து நான் பாட்டிங் பண்ணேன். கிட்டத்தட்ட இந்த கல்யாணம் முடிஞ்சு இந்த சீட்ஸ் கிடச்சதுமே இது பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணிட்டேங்க. அதாவது ஒரு பங்கு மண், ஒரு பங்கு கொக்கோப்பிட்டு, ஒரு பங்கு வந்து தொழு உரம், இதெல்லாம் போட்டு பாட்டை ரெடி பண்ணி வச்சுட்டேங்க 10 நாளாக. இப்போ இது ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க நம்ம சீட்ஸ் போடலாம். நம்ம இப்போ இது எந்த அளவில் போடலாம் அப்படின்னு சொன்னால், இவ்வளோ பெரிய பாட்டுக்கே நாங்கள் 1.5 ஜானுக்கு ஒரு சீடு அப்படிங்கிற மாதிரி தாங்க போட்டோம். கிட்டத்தட்ட இவ்வளோ பெரிய க்ரோ பேக்கில் நான் 9 சீட் மட்டும்தாங்க போட்டேன். ஏன்னா நல்லா அப்போ தான் காத்தோட்டமாக போய் வரும்போது, ஏன்னா இந்த ஒரு வித்திலை தாவரங்கள் எல்லாமே ரொம்ப ஹீட்டை கொடுக்கக்கூடியதுங்க. இது ரொம்ப நான் நெருக்கமாக நெட்டு வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு ஈல்டிங் வராது. அதனால் நம்ம நல்லா கேப் விட்டு நெட்டு வச்சோம் அப்படின்னு சொன்னால் தான் நல்லா கிளைகள் நல்லா பெருசாகி நம்மளுக்கு வந்து ஈல்டிங் நல்லா கிடைக்கும். ஸோ அதனால் நம்ம ரொம்ப நெருக்கமாக நட்டு வைக்காமல் நல்லா கேப் விட்டு நெட்டி வைக்கணுங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஜான், எங்கன்னா எனக்கு சஜஸ்ட் பண்ணது ஒரு ஜான் அளவுக்கு ஒரு சீட் போடுங்க அப்படிங்கிறத சொன்னாங்க. நான் நல்லா 1.5 ஜான் அளவுக்கே நல்லா இடம் விட்டு தான் அந்த பாட்டிங் வந்து பண்ணியிருக்கிறேங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி நம்மளுக்கு ஈல்டிங் கிடைக்குதுன்னு சொல்லி நம்ம அறுவடையில் பார்க்கலாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி Subscribe பண்ணுங்கள். Thank you friends.